காலையில் நான் வந்து மூன்று மூன்று இருபது அதான் என் டைம் எழும்புறது.
ம் மூன்று கிலோ கிளம்பிடுவியல்.
ஆமாம்.
ம்
ஒரு ஆள் வந்து இருபது லட்சம் ரூபா மாதம் உழைக்கிறான்னு சொன்ன உடனே இங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாரும் அங்கே அவன் இருபது லட்சம் ரூபா உழைக்கிறான்னு தாங்களும் உழைக்கிட்டு போகிறது.
ம் நான் வந்து சின்ன வயதில் என்ன செய்வேன் ரெண்டாலும் எங்கட மச்சலாக்கள் சொல்லுவாளவே இந்த பாக்ஸ் மாதிரி எல்லாம் கட்டிட்டுது, அதில் அருண் ஐசக்கிள் ஒன்று எழுதிட்டு அப்போ அதான் இது சும்மா எல்லாம் அடிப்பேன் நான் சின்ன வயசுல.
ஆ எனது தாயார் கூட கேட்டிருக்கிறாங்க,
அதை எங்கட அம்மா வந்து நக்கல் அடிக்கிறவா எல்லா விஷயத்துக்கும். நான் என்ன செஞ்சாலும் நக்கல் அடிப்பேன்.
இந்த தயிரை கொண்டு.
அப்பா எடுத்து வதைப்பார், யூடியூப்ல அங்கே உனக்கு கல்லால் வந்து அறிய போறாங்க, என்ன கதைக்கிற அது இதுன்னு சொல்லி.
ஆமாம், உண்மை உண்மை.
அது தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நான் எங்கே வந்து நிற்கிறேன்னு சொன்னால் கச்சா பகுதியில் வந்து நிற்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முயற்சியாளர்களை இந்த தமிழ் எந்திரன் உலகத்துக்கு கொண்டு வந்து கொண்டிருக்குது. இன்றைய தினமும் ஒரு இளம் முயற்சியாளர் தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அவர் யாருன்னு சொன்னால் தம்பி ஜதுசாந்த். பொன்னா பால் உற்பத்திகள் என்று சொல்லி ஊரில் இருக்கிற மக்கள்கிட்ட வந்து பாலை சேகரித்து அவர் வந்து அதில் சாக்லேட், ஸ்ட்ராபெரி, அதே மாதிரி சர்பத் போன்ற பொருட்களை அடித்து ஒரு குவாலிட்டியான தரத்தில் அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். நான் கொடிகாமத்தில் அவருடைய உற்பத்தியில் நான் அதை வேண்டி பாவிச்சு பார்த்தேன்னா நல்லா இருந்தது. உடனே அவர்கிட்ட கண்டாக்ட் நம்பரை தேடி அவர் இங்கே கச்சா பிரதேசத்தில் அந்த முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறதை அறிஞ்சு நான் இங்கே வந்து நிற்கிறேன். அவர் அவரை பொறுத்தவரையில் ஒரு இளம் முயற்சியாளர் தான். விசேடமாக அவரை பற்றி சொல்ல வேணும்னு சொன்னால் வெளிநாட்டு மோகத்தில் அவரும் மூழ்கி இருந்து வெளிநாட்டுக்கு போக வேணும் என்று பல முயற்சிகள் எடுத்து அதில் தோல்வி அடைந்திருந்தாலும் தான் துவண்டு போகாமல் இங்கேயே சாதித்து காட்ட வேண்டும் என்பதற்காக தனது மூளை வளத்தை பாவிச்சு இங்கே இருக்கிற ஆட்கள்கிட்ட பாலை கலெக்ட் பண்ணி இந்த உற்பத்தியை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய அனுபவ பகிர்வுகளை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கு காட்ட போகிறேன். வாங்க காணொலிக்குள்ளே போயிட்டு என்ன அவர் சொல்கிறாருன்றதை கேட்போம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
அந்த வகையில் இந்த முயற்சியாளர் யதுசாந்தோட உரையாடலாம். வணக்கம் தம்பி, உங்களை அவருக்கு அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்க உங்களோட பார்வையாளர்களுக்கு.
வணக்கம்.
ம்
நான் சாவகச்சேரி பிரதேசத்தில் கச்சா ரோடு என்ற இடத்துல வசிக்கிறேன்.
ம் ம்
என் பேர் ஜதுசான். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பிறந்த நான்.
ம்
A level food and sorry உணவு தொழில்நுட்பம், அதாவது பயோடெக்னாலஜி பயோடெக்னாலஜி அதாவது டெக்னாலஜி என்ற புது பீரியட்டை படித்து
ம் அந்த புதுசாக அறிமுகப்படுத்தின பாடத்தில் வந்த பட்சிகள்லாம் நீங்கள் ரைட்டு.
அறிமுகப்படு அந்த சமயத்தெல்லாம் நான் அறிமுகமானது.
ம்
அதன் பின் எனக்கு பிடிச்சு தான் அந்த பயோடெக்னாலஜி என்ற பாடத்தை எடுத்தேன் நான்.
எடுத்தது.
ஆனால் எனக்கு வார பெறுபவர்கள் அவரேஜாக தான் இருக்கும்.
ம் ம் ம்
அதாவது தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஃபோர்ட்டி அவ்வளோதான் இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
ம் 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 ஆனால் அந்த பாடத்தில் ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு விளங்கி கொண்டு இருந்தீங்க.
எனக்கு அது எனக்கு அது முழுமையாக விளங்கி கொண்டு கொள்ள வேணும் என்ற எண்ணம் இருந்ததே ஒழிய அடுத்தவர்களுடன் போட்டி போட்டு மார்க்ஸ் கூட எடுக்கணும் அப்படி என்ற அந்த அந்த எண்ணப்பாடுகள் இல்லை.
ம் ம் ம்
அதே கேட்டகரியில் தான் நான் என்விக் லெவல் ஃபைவும் படித்தேன். நான் ப படித்து ஆரம்பிச்சேன்.
படித்து இந்த தொழிலை ஆரம்பிச்சிருக்கிறீங்க. சரி.
அந்த அந்த கேட்டகரியிலையும் கூட எனக்கு அவரேஜான மார்க்ஸ் தான், அதாவது நாற்பத்தஞ்சு ஐம்பது.
ம் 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 ம்
ஒரு ஸ்டார்டில் போய்க்கல இங்கிலீஷ் பிரச்சனை அப்படி என்று குறிப்பிட்ட முரண்பாடுகளை கண்டு அதன் பின்னர் தான் அதை மு முடிக்கிற கட்டத்திற்கு கொண்டு வந்தேன் நான்.
ம் சரி. இந்த இந்த வியாபாரத்தை நீங்கள் எத்தனையாம் ஆண்டு ஆரம்பிச்சீங்க?
பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தொன்று ஓமோ
ரெண்டாயிரத்தி இருபத்தொண்டே ஆரம்பிச்சிட்டீங்க. ஏ லெவலில் எந்த எந்த batch?
Two thousand sixteen ரெண்டாயிரத்தி பதினாறு.
Sixteen batch. Okay. அநேகமான ஆட்கள் இந்த தொழில்நுட்ப பிரிவுகளில் படிக்கிற மாணவர்களுக்கு வந்து ஒரு நடுக்கம், இதில் பல்கலைக்கழக வாய்ப்புகளும் வந்து குறைவு. அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் இந்த தொழிலை இதை படித்து என்ன செய்யலாம்னு ஒரு ச தளம்பல் ஒன்று இருக்குதான் இந்த தொழில்நுட்ப பிரிவுகளில். ஆனால் இந்த தொழில் இந்த பிரிவுக்கு தான் சரியான டிமாண்ட் இருக்குது. இப்போ வெளிநாட்டில் சரி உள்நாட்டில் சரி. என்பிக்கு லெவல் ஃபைவ் மட்டும் போயிட்டு அவங்கள சிக்ஸ் ஹண்ட்ரட் டிகிரி, அப்படியா? Six hundred degree high national diploma seven டிகிரியாக வரும்.
Six hundred diploma high dozen high national diploma seven hundred degree.
அப்புறம் அவங்கள மாஸ்டர்ஸ் செய்யலாம். தம்பி அதை படித்து இங்கே அதில் ஒரு பல்கலைக்கழகம் தெரிவாகாட்டி இங்கே ஒரு தொழிலை நடத்தி கொண்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து. இந்த பொன்னா பாலை பொறுத்தவரையில் நான் வந்து இதில் எடுக்கணுமென்று நினைச்சேன்னா அவன் குவாலிட்டி வந்து நல்லா இருந்தது. ஒரு கொழும்புல இருந்து வரக்கூடிய உற்பத்திகளுக்கு இணையாக வந்து அதன் சுவையும் அதன் விலை கிட்டத்தட்ட சரியாக இருந்தது. அப்போ முதலாவது ஒரு உணவை எல்லாரும் நுகர்றது வந்து டு பி ஆனஸ்ட் அவ அது இந்த டேஸ்ட்டில் தானே எல்லாருமே அடிமையாகிற டேஸ்ட். அடுத்தது தராதரத்தை பார்ப்பினம், அதுண்ட லைஃப் டைமை பார்ப்பினம், அதுகளை பார்க்க சரியாக இருந்தது. அப்போ நான் தம்பியை தம்பியின் தொடர்பை கிடைச்சி தான் இங்கே வந்திருக்கிறேன் நான் அவரை கதைப்பம்னு சொல்லி இந்த தொழிலை நீங்கள் ஆரம்பிக்க வேணும்னு சொல்லி ஒரு ஐடியா ஒன்று வந்திருக்கும். அது சரியா எத்தனையாம் ஆண்டு வந்தது? சில ஏன் நான் கேட்குறேன்னா, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆரம்பிச்சிருந்தாலும் அதுக்குரிய ஐடியா சில பல வேலைக்கு இருந்திருக்கும்.
ஓமோ எனக்கு ஏஎல் படிக்க அந்த ஐடியா இருந்தது, படிக்கலே யோசிச்சேன்.
அந்த ஐடியா எப்போ இருந்தது உங்களுக்கு? படிக்கவே யோசிச்சிட்டீங்க இந்த சப்ஜெக்டில் வரைக்கும்.
ஓமோம். ஆனால் அதன் பின்னர் எனது என்விக்கு லெவல் ஃபைவ் வந்து நான் அதை திருப்பி படிக்கணும் ரெண்டு நான் போய் கொப்பியை திறந்து படித்து கொண்டிருக்கும் போது திருப்பி அதை நான் கம்ப்ளீட் பண்ணணும்.
ம் ம் ம்
அண்ட் அடுத்த அடுத்த இயரோட ஐ அரியர்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி நான் அடுத்த லெவலுக்கு போகணுமென்ற எண்ணத்தோடு இருக்கும்போது தான் எங்களிடமும் மாடு இருக்கின்றது.
ம் ம் மாடு வளர்க்குறீங்க.
மாடு மா உற்பத்தி இப்பொழுது பத்து பன்னெண்டு மாடு வளர்க்குறோம்.
எத்தனை மாடு வளர்க்குறீங்க? மாடு வளர்க்குறீங்க. சரி, அண்ணா பார்த்துக்கொள்ளுது.
அண்ணா அது அண்ணா பார்த்துக்கொள்கிற என்னை சப்போர்ட்டாகவும் இருக்கிறார்.
ம்
அப்போக்குள்ள நான் தொடங்கும் போது என்னிடம் ரெண்டு மாடு தான் இருந்தது.
ம்
அப்போ அதை அப்போ அப்போ வந்து ஒரு மாடு கண்டு போட்டது. நான் படித்து கொண்டிருக்கும் போது கண்டு போட்டது.
ம் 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 ம்
இது ஒரு சிறிய ஒரு கதை மாதிரி தான் கண்டு போட்டது.
ம்
அதன் பின்னர் நான் ஒரு கடை ஒரு கடைக்கு தான் முதல் முதல் சிறு சிறுவள்ளின்னு சாவஜியில் ஒரு பிரபல்யமான கடை உண்டு, அதுக்கு தான் பால் கொண்டே கொடுத்து நான் கொடுக்கும்பொழுது இதை நான் தயிராக விற்பனை செய்தால் என்ன, அந்த கொரோனா பீரியடில் அந்த அவ- அவருக்கும் வியாபாரம் டல் ஆகும்போது நான் இதை தயிராக செய்தால் விற்றால் விற்றால் என்ன என்ற நோக்கத்துடன் அஹ், நான் சிறிதளவில், அதாவது ஒரு சிறிதளவு கொட்டிலன்னு சொல்லலாம், அதில் நான் ஆரம்பிச்சு நான் பால் பால் மு- தரமானதாக ஓடினது.
பால் சரி கொடுத்த நீங்கள். ம் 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 ம்
பின்னர் அது பால் மிஞ்சும் பொழுது தயிர், தயிர் தயிர் மிஞ்சும் பொழுது அஹ், மத்தில கடைஞ்சு மோர் எடுத்து மோர் குடிக்க கொடுக்கிறது, மற்ற அதோட வெண்ணெய் வெண்ணெய் எடுத்து நெய் உருவாக்குறது, இவ்வளோ நாள் உற்பத்தியும் இருந்தது.
ம் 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 சரி.
அதன் பின்னர் பால் கொண்டரும் அளவு என்னிடம் கூடும் பொழுது நான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டியுள்ளது.
ம்
நுகர்வோரின் அளவு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் சார் இப்போ இருக்கும் அப்படி ஒரு ஒரு உற்பத்தி பிரதேசத்தில்.
ம் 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 ம்
அதன் பின்னர் மேலதிகமான பால் ஆஹ், வரும் பொழுது மேலதிக உற்பத்திகள் செய்ய வழிகிட்டினான்.
ம் ம்
பால், தயிர், மோர், அதன் பின்னர் பாதாம் பால், சர்பத், சாக்லேட் பால், நெஸ்காஃபி, பன்னீர், ஆஹ் நெய், ஆஹ் இவ்வாறு கிட்டத்தட்ட பதினோரு பன்னெண்டு ப்ராடக்ட்டுக்கு மேலே நான் இப்போ உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறேன்.
ம் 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 சரி, வாழ்த்துக்கள்.
ஆஹ்
இந்த உற்பத்திக்குரிய மூலப்பொருள் வந்து பால் தான்.
ம்
அதை வந்து இந்த உள்ளூர் உற்பத்தியாளர்கள்ட்டயே சே- சேகரித்து கொண்டிருக்கிறீங்க சேகரித்து கொண்டிருக்கிறீங்க.
ஓமம் ஓமம்.
எவ்வளவு வட்டாரத்துக்குள்ள இருந்து எடுக்கிறீங்க?
ஆஹ் நான் க கச்சாய் ரோடு, சாவகச்சேரி கச்சா ரோடு பிரதேசம் ஃபுல்லாக பூ ஃபுல்லாக விவ விவசாயிகள்லாம் வாழ்ந்து கொண்டு வருகின்றார்.
பாளையனம்.
அவர்கள் ஆஹ், ஒரு மாடு ரெண்டு மாடு என்று வள வளர்த்து வருகின்றார்கள்.
ம்
உம், அவர்களின் தரத்தை பொறுத்து அவர்களுக்குரிய விலையையும் கூட்டி, அதாவது அஹ், கொழுப்புன்ற பெர்சன்டேஜ் கொழுப்புன்ற பெர்சன்டேஜ் லாக்டோம் பார்த்து தான் எடுக்கிறோம்.
ம் லாக்டோமீட்டர் எல்லாம் பார்த்து தான் எடுக்கிறீங்க. அடர்த்தி பார்த்து
ஓமோம் அடர்த்தி பார்த்து எடுக்கிறோம். அவை இந்த கொழுப்புன்ற தன்மை கூடும் பொழுது அவர்களுடைய அஹ், விலையை கூட்டி அவர்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும் வ- வகையிலும் எனக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும் வ- வகையிலும் அஹ், உதவி செய்து வருகின்றேன்.
விலையை கூட்டி கொடு கொடுக்குறீங்க. ம் எடுத்து கொண்டு இருக்கிறீங்க. சரி, இப்போ இந்த பாலை வந்து சேகரிக்க முக்கியமாக ஒரு விஷயம் பார்க்க வேணும். என்னென்னா, ஒரு உணவுப் பொருளானது உற்பத்தி செய்கிற இடத்துல இருந்து எங்களோட வாய்க்கு வர மட்டும் பாதுகாப்பாக இருக்கிறது தான் உணவு பாதுகாப்பு.
ஓமோ
இந்த உணவு பாதுகாப்பை நீங்கள் இங்கே மட்டும் செய்யாமல் அந்த பாலை உற்பத்தியாளர்கள்ட்டையும் இதன்றது நல்ல விஷயம் வந்து நான் பாடுறேன். அப்போ அவைகளையும் விழிப்புணர்வு ஊட்டுங்கோ.
கண்டிப்பாக.
பாலை எடுக்கும்போது மேற்கொள்ள வேண்டிய சுகாதார நடைமுறைகள், அதை கொண்டு வர கண்டெய்னர்ல இருந்து அதை சொன்னால் உங்களோட பொருள் வந்து தரமானதாக தொடர்ந்து இருக்கும்ன்றது என்ன இது?
ஓம் தரமானது இருக்கு.
அதை நீங்கள் சொல்றீங்களா அவைக்கு?
ஓம் அவர்களிடம் கூறினாங்க, முடிந்த வரைக்கும் கறந்த உடனே பாலை கொண்டு வர பாருங்க உண்டு.
ம் ம்
அஹ் மற்றது மு பால் பால் க சேகரிப்பு பாத்திரங்கள், மற்றது மடியை நல்ல மாட்டுன்ற மடி, அதாவது அதை நல்ல வடிவாக க்ளீனாக கழுவ வேணும், மண்ணுடன் அதோட இருக்கக்கூடாது.
சேகரிப்பு கொள்கலன்கள். ம் ம் க கழுவ வேணும். ம்
அதன் பின்னர் போத் விடுற போத்தில், அவையில் விடுற போத்தில் வந்து உடனே உடனுக்கு உடனுக்குடனே கழுவணும்.
ம் கழுவ வேணும்.
கழுவி நீட்டாக, அதாவது மூடி வைக்கக்கூடாது, திறந்த வண்ணம் கவிட்டு வச்சு விடணும்.
ம் கவிட்டு வச்சு விட்டா சரி, தண்ணி எல்லாம் படிஞ்சிடும், அந்த பாக்டீரியா வளர்றதுக்குரிய மீடியா வராது.
கவிட்டு வைக்கும் வண்ணத்தில் தண்ணி எல்லாம் வடிஞ்சிட்டு பட் இப்போ குறைவாக இருக்கும்.
நல்லது. பாலை உற்பத்தி செய்து வரைக்க சவால்கள் நிறைய வரும். அதில் முக்கியமாக பழுதாயினா ச ஒரு லொஸ்ட்டாக இருக்கும்.
ஓமம் ஓமம்
அதை எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க? இப்போ அதாவது பால் ஓவராக வந்துட்டு தான்டா நீங்கள் ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க காலமாக, இன்றைக்கு நான் இவ்வளவு தான் செய்ய போகிறேன்னு சொல்லி இவ்வளோத்துக்கு கேள்வி இருக்குன்னு சொல்லி அதையும் மிஞ்சி வந்தால் டக்குண்டு என்ன செய்வீங்க?
ஓமம். ஓ அந்த முரண்பாடு தொடக்கத்தில் இருந்தது.
ம்
நான் தேவையான உற்பத்தி பொருட்களை எனது உதவியாளர்களிடம் கூறிவிட்டு மேலதிகமாக வாரதை, அதாவது பன்னீர் பன்னீர் வந்து குறைந்தது ஆறு மாதம் தொடக்கம் ஒரு வரியம் வரைக்கும் பாதுகாப்பாக இருக்கும்.
ம் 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 சரி இருக்கும்.
அதாவது டீஃப்ரீஸ், ஆழ்ந்த குளிரூட்டல்ல
ஆஹா சரி. எவ்வளோ? மைனஸ் எயிட்டீன் இல்லையா?
Minus minus eighteen S.
Minus eighteen.
ஓமம் ஓமம் நீண்ட காலம்
ஏனண்டா இறைச்சி பால் உற்பத்திகள் ஆக டீப் ஃப்ரீசரில் மைனஸ் எயிட்டீனில் வச்சா தான் கூட இருக்கும்.
பாதுகாப்பாக இருக்கும்.
எங்களுடைய ஆகல ஒரு விளக்கம் இருக்குது, டீப் ஃப்ரீசருக்கு ஜீரோவில் வச்சாலே சரி என்று.
சரி அண்டு ஓமம் அது மைனஸ் எயிட்டீன்
இறைச்சியில் மைனஸ் எயிட்டீனில் வைக்கணும், சய பதினெட்டு பாகசியில் வைக்கணும்.
ஓமம்.
சொல்லுங்க,
அப்போ அவ்வாறு சேமிக்கப்படும் பொழுது மேலதிகமாக பன்னீர் சேமிக்கப்படும். பெரிய திருமண திருமண திருவிழாக்கள் மற்றும் அவ அதுகளுக்கு அவர்கள் தொகையாக வந்து என்னிடம் கொள்வனை செய்து கொண்டு போவினோம்.
அதுகளுக்கு கொடுக்கலாம் என்ன? ம் அப்போ அதை செய்வீங்க. பால் கூட வந்தால் பன்னீரை மாற்றி விட்டுருவீர்கள் டக்குன்னு.
அதை அதை பன்னீராக மாற்றி விடுவோம்.
பன்னீர் செய்கிற முறை எப்படி செய்வீர்கள்? அது பன்னீர் இப்போ வார பாலை என்ன செய்வீங்க? காய்ச்சிட்டு அமிலம் ஏதோ சேர்த்தா சரி தானே?
பன்னீர் அமிலம், தேசிப்புளி, இல்லாட்டி சிட்டி இது வினிகர் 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 இல்லாட்டி அதாவது புளிப்பாக இருக்க வேண்டும்.
தேசி புளி. ம் சித்திரிக்காய் வினிகர். ஆ ம்
வினிகர், பழப்புளி விடுறையில் வினிகர் இல்லை தேசி புளி தான்.
ம் தேசி.
தேசி புளி தான் அதிகமாக பாவிக்கிறோம் நாங்கள்.
ம் ம்
தேசி புளி விலையான கட்டங்கள் அந்த சந்தர்ப்பங்களில் விநாகிரி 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 பா பாவித்த ஒரு லிட்டர்
விநாயகரி விட்டு அந்த ப்ரோசஸுக்கு எவ்வளோ நான் நேரம் தேவை? ஒரு நாளைக்கு வேணும் தானே?
அதான் ஓ ஆறு ஆறு மணித்தியாலம்
டபுள் வடிவாயிடும்.
உங்கள் வடிவாவி காலையில் காலையில் எட்டு மணி ஒன்பது மணி அளவில் நாங்கள் பன்னீர் போட வலிக்கிட்டால் பின்னேரம் ஒரு மணி ரெண்டு மணி அளவில் நாங்கள் பன்னீர் அழகாக வெட்டி அதனை பேக்கிங் பண்ணி ஸ்டோர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
பேக்கிங் பண்ணி வைக்கலாம். ஒரு கிலோ பன்னீர் இங்கே எவ்வளோத்துக்கு கொடுக்குறீங்க இங்கே வந்து வாங்கினால்?
இங்கே வந்து தொகையாக எடுக்கும் பட்சத்தில்
இல்லை, இந்த பார்வையாளர்கள் யாராவது இங்கே வந்து எடுக்கிற ஐடியா இருக்கலாம். இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து இங்கே கச்சா ரோட்டில் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு.
ஓமோம்
ஒரு கிலோ பன்னீர் எவ்வளோத்துக்கு கொடுப்பீங்க இங்கே வந்தால்?
அது பெரிய அளவில் தொகையாக எடுக்கல ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா போட்டு கொடுக்குறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா விட்டு கொடுப்பீங்க.
தொள்ளாயிரம் ரூபா போட்டு கொடுக்குறோம்.
ஆ
அவ சில்லறை வியாபாரங்களுக்கு சின்ன சிறு சிறிதாக பேக்கிங் பண்ணி அதுக்குரிய வேலைப்பாடுகள்லாம் கூடவா இருக்கும் பட்சத்தால் ஐநூற்றி தொண்ணூறுரூவா கா கிலோ கா கிலோ அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா.
கூட தானே வரும். வேலைப்பாடெல்லாம் கூட கூட கால் கிலோ அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா கொடுப்பீங்க. ஆ இந்த தொழிலை ஆரம்பித்த கட்டத்தில் இப்போ இந்த தகவல்களை நான் ஏன் சொல்கிறேன் என்றால், எங்களோட இளைஞர்கள் துவண்டு போகிற விஷயங்கள் இது.
உண்மை
இவர் உங்கள் பாலுகள் கொண்டு திரியிறார், பெரிய முதலாளியாக போகிறாராம், நக்கலாக கூப்பிடுவீங்க நம்ம ஸ்டார்ட்டில், முதலாளி வாங்கோ உங்களுக்கு கடுப்பாரு இல்லையா அந்த நேரம்?
உண்மை உண்மை. அவ்வாறு முறை நிறைய முரண்பாடுகள் சன். ஆமாம் உண்மை.
என்ன மாதிரி அதை மேனேஜ் பண்ணினீங்க?
இல்லை, நான் என்னில் வச்சிருந்த நம்பிக்கை தான் இவ்வளோ தூரம் வருவதற்கு காரணம்.
சரி, வெரி குட்.
நான் ஒரு
நமக்கு தான் தெரியணும் நாம யாருன்னு, மற்றவர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை.
அது உண்மை இல்லை.
சொல்லுங்க.
பின்ன நிறைய முரண்பாடுகள் வந்தது.
ம்
ஏன் எனது தாயார் கூட கேட்டிருக்கிறாங்க,
அது எங்கட அம்மா வந்தா நக்கல் அடிக்கிறவா எல்லா விஷயத்துக்கும். நான் என்ன செஞ்சாலும் நக்கல் அடிப்பா.
இந்த தயிரை கொண்டு.
அப்பா எடுத்து வதைப்பார், யூடியூப்ல அங்கே உனக்கு கல்லால வந்து அறிய போறாங்க, என்ன கதைக்கிற அது இதுன்னு சொல்லி.
ஆமாம், உண்மை உண்மை.
அது அவை அவையோட இது அது ஒரு நகைச்சுவையா இருக்கும்.
லெவல்
ஆனால் அவை உள்ளுக்கு உங்களோட அம்மா வேறு ஆக்களுக்கு சொல்லுவா, அவன் பாலுகள் எல்லாம் கொண்டு போறான்ட்டு.
கொண்டு வரான் தே விளங்கும்.
நாங்கள் ஒளிச்சு நின்று கேட்டால் தான் அது விளங்கும், எங்களுக்கு முன்னால கழுவி ஊத்துறது.
உண்மை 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 இருக்குது.
சரி, அது நார்மலா எல்லா இடமும் இருக்கு. சில ஆட்கள் ஊருக்குள்ள இந்த நண்பர்களும் சும்மா கலாய்ப்பாங்க.
கலாய்ப்பாங்க.
சில ஆட்கள் ஊருக்குள்ள வந்து சொல்லுவினம், முதலாளி போராட்ட விளத்துங்கூடா.
உண்மை உண்மை உண்மை.
அதை அதை நீங்க வெற்றிகரமா கடந்திருக்கிறீங்களா?
ஓ ஓ நான் அதை சகிச்சு கொண்டு எந்த வேலையை பார்க்கணும்னு நான் வலிக்கிறது இல்லை.
எரிச்சல் வரும் தான் உள்ளுக்கு. சரி,
அதுக்கு எனது மைண்ட் செட் கொடுக்கும் பொழுது எனது டைமும் வேஸ்ட் ஆகும்.
ம் ம் அதான் அவன் பர்பஸே. அதை பற்றி யோசிச்சு கொண்டு தெரிய வேணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். தேவையில்லைண்டா அதை விலத்திட்டு அடுத்த கட்டம் என்னன்றதை யோசிச்சு போய் போய் கொண்டிருக்கிறாள் தான் நான்.
Very good. இந்த காலத்துல வந்து இன்னொரு ஆசை பிடிச்சிருக்கு, கொஞ்சம் காசு பார்த்தாக்கள் இன்னும் கூட காசு பார்க்க வேணும்னு சொல்லி ஆசை வரும். அப்ப டக்குன்னு நீங்க யோசிப்பீங்க, ஓரளவு நல்ல வழியில சிந்திக்கணும்ன்றது டக்குன்னு வெளிநாட்டு ஆசை ஒன்று வந்துடும்.
உண்மை.
இப்போ உங்களுக்கு அப்படி வந்தது இல்லையா? இப்போ வெளிநாட்டுக்கு போய் உழைப்போம்னு சொல்லி வந்தது இல்லையா? என்னடா இங்கே செய்து கொண்டிருக்கிறீங்க, இப்போ ஒரு ஐடியா வந்தது இல்லையா போக ட்ரை பண்ணி அப்படி ஏதாவது
எனக்கு சுய தொழில்ன்றது எனக்கு விருப்பம்.
விருப்பம்?
எல்லாரும் போறனவண்டு அவைகளுக்கு பின்னால போற எண்ணங்கள் இரு இருக்கும்.
அதே தான் அதே தான் எல்லாற்ற மாடும் ஓடுதுண்டு செல்லுகிட்ட பேத்த கண்ணு ஓடுதுன்ற மாதிரி இப்போ கனடாக்கு எல்லாரும் போறாங்கன்றது ஏதோ கனடா போகாட்டி எங்கட கையில பாதி பிஞ்சு விழுந்து போடும் மாதிரி நிக்குது சனம்.
ஆமாம், பிஞ்சு. உண்மை உண்மை உண்மை.
அதாவது எல்லாரும் போறாங்க, எல்லாரும் அவன் போறான் இவன் போறான் இவன் போறான்னு கனடாக்கு அவனவன் போறது அது டிபெண்ட், ஒவ்வொரு ஆளுக்கு வேறுபடும், அவை இந்த பிரச்சனைகள் வேறுபடும், அவை இந்த குடும்ப சூழ்நிலைகள் வேறுபடும்.
ம் இப்போ பிரச்சனைகள் வரும். ஓ
கனடா போகாட்டி தற்கொலை செய்யலாம் என்ற வாழ்றதே வேஸ்ட் என்ற மாதிரி ஒரு கொஸ்டி தெரியுது.
என்ற நிலைமையும் தெரியுது. உண்மை உண்மை
அப்ப எங்கள்ல சில திணிப்புகளும் வரலாம் அந்த ரீதியில.
உண்மை.
அப்ப உங்களுக்கும் அப்படி வந்ததா?
எனது உறவினர்களின் விருப்பத்தின் அமைவாக அவர்களையும் அவர்களின் பேச்சு பேச்சையும் தட்டக்கூடாது என்பதன் பேரெல்லாம் நான் வழிகிட்டு போனேன்.
ஓ, அவர்களும் நல்லதுக்கு தான் சொல்லுவினம், ஆனா எங்கட மைண்ட் அதுக்கு ரெடியா இருக்காது.
ஆமாம் ஆமாம், ரெடியாக இருக்காது.
லண்டன் போனேன்னு கேள்விப்பட்டேன், லண்டன் போய் திரும்பி வந்தேன்னு சொல்லி
ஆமாம், இடையில இடையில போய் நின்று வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு வரியத்துக்கிட்ட இந்த இந்த லைஃப்பை இழந்தது.
இழந்ததானே. ஆனால் அதை அதை அது இழக்கிறது பெருசு இல்லை, அதை எங்களுக்கு சார்ஜ் பண்ற மாதிரி எடுத்துட்டு மேல சுனாமி மாதிரி வந்து அடிக்கணும் திருப்ப இல்லையா?
சார்ஜ். உண்மை உண்மை உண்மை.
அது துவண்டிருக்கிற ஒவ்வொரு டைமுமே எங்களோட பேட்டரியை சார்ஜ் பண்ற ஒரு பீரியட் மாதிரி நாங்கள் அதை துவண்டு போகக்கூடாது, அதுக்கு மேலால வந்து அடிக்க வேணும்.
சார்ஜ் பண்ணலாம்.
ஆனால் இதுல வந்து நிறைய ஆட்கள் துவண்டு போற விஷயம் இப்படியான தோல்விகளோட சில பேர் கதையை முடிச்சிருவினம். அதாவது ஒரு ஒரு ஷையா திருவினம், இப்படியே பேசாம ஒரு மனநலத்துல ஒரு பாதிப்பு மாதிரி தெரிவினம்.
உண்மை உண்மை.
ஆனா நீங்க திருப்ப வந்து இதை எத்தனை இப்போ கிட்டல கால் பண்ணி தம்பி சொல்லிட்டு நல்லூர்ல ஒரு கடை திறக்கிறேன்னா அந்த இதுல பிஸியா நிற்கிறேன், அதில் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து அங்கே போய் செய்யும். அந்த கடையை டிசைன் பண்றதுலேருந்து எல்லாம் தானே நின்று செய்யும். ஏனென்றால் அது ஒவ்வொரு ஐடியாவில் வரைக்கும் அது பெட்டராக அமையும், தானே நின்று செய்து கொண்டிருப்பார். அந்த வகையில நீங்கள் சாதிச்சு காட்டியிருக்கிறீங்க திரும்பி வந்து. அது வேற கதை.
நன்றி.
எத்தனை பிரான்ச் இப்போ இருக்குன்னு சொன்னீங்க? எங்கெங்க இருக்குன்னு சொல்லுங்க பார்வையாளர்களுக்கு.
என்னிடம் என்னிடம் இப்போது சாவச்சேரியில் ஒரு பிரான்ச் இருக்குது.
ம்
அதான் முதலாவதாக நான் ஓப்பன் பண்ணது.
சாவச்சேரியில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்க. பொன்னாபால்
சாவச்சேரி மரக்கறி கடை, அதாவது சந்தைக்குள் உற்பத்தி.
சந்தைக்குள்ள இருக்குது.
ஓமம் வேண்டலாம்.
போனால் அங்கே உங்களோட ப்ராடக்ட் வேண்டலாம். சரி, கொடிகாமத்தில் எங்கே இருக்குது உங்களோட ப்ராடக்ட்?
கொடியாமத்தில் கொடிகாமம் சிக்னல் சந்தியிலிருந்து மிரிசியல் பக்கம் போகும்போது ஒரு அம் ஐம்பது மீட்டர், அதாவது கொடிகாம சிக்னல் சந்தியிலேருந்து ஒரு ஐம்பது மீட்டர்
ம் சரி,
மிரிசியல் ரோட் போ போகும் பொழுது அதில் இட இடக்கை பக்கம் இருக்கும் ஏனையன் ரோட்டில்.
அதில் இருக்கு, மெயின் ரோட்ல இருக்கு. சரி, வேற எங்கே இருக்கு? நல்லூர்ல எங்கே இருக்கு?
நல்லூர் அடியில் கைலாச பிள்ளையார் கோயில் அடி, அதில் நாவலர் ரோட் உண்டு. நாவலர் ரோட் டிசி டிசிடி என்றா அங்கே அதில் பிரபல்ய பிரபல்யமான ஒரு கடை.
ம் தெரியும் அது. ஓ மேம், ஓ
அதில் இருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி போகும்பொழுது அதில் யாரென்றாலும் பொண்ணு பால் சவை எங்கே இருக்குன்றா காட்டுவினோம்.
இருக்குது. சரி, நீங்கள் அதில் டிரான்ஸ்போர்ட்டில் இருந்து உற்பத்தி செய்கிற இடமெல்லாம் அந்த உங்களோட குவாலிட்டி செக்கப் ஹைஜீனிக்காக பார்க்குறீங்க தானே? என்ன நிச்சயமா.
ஓமம்
ஏனண்டா இப்போ நாங்கள் இதில் வந்து தொடர்ந்து இப்போ ஒரு ஒரு விஷயம் பழுதாயிட்டு இருந்தால் எங்களோட பிராண்ட் அடிபட விடக்கூட அதை தூக்கி எறிஞ்சிடும்.
தூக்கி எறிஞ்சிடும். உண்மை, அவ்வளோ உண்மை உண்மை.
இப்போ ஒரு பேட்ச் நம்பர் வந்து அடிக்கிறீங்களா, இன்றைக்கு அடிக்கிறதோ இல்லை குறிப்பிட்ட டைமில் அடிக்கிறதெல்லாம் ஒரே பேட்ச் நம்பரில் இருக்கணும்.
வச்சு நம்ம
அதில் ஏதாவது ஒன்றில் பாதிப்பு வந்தாலும் அதை நீங்கள் சந்தையிலேருந்து தூக்கிடணும்.
எடுத்து எடுத்துடணும், அகற்றிடணும்,
ஏன்னு சொல்கிறேன்னா அது உங்களோட ப்ரொடக்டின் பேரை கெடுக்கும். ஒன்று பழுதாயினாலும் அது கெடுக்கும்.
கெடுக்கும்.
அதை எடுத்து அதை அனலைஸ் பண்ணிட்டு விடுறது நல்லது.
உண்மை உண்மை
அதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க தான்.
செய்கிறோம். ஓமம்
சரிங்க, ரெஜிஸ்டர்ஸ் மெயின்டைன் பண்ணுறீங்க இங்கே என்ன?
ரெஜிஸ்ட்ரேஷன். ஓமம்.
ஓகே. அதே நேரம் இந்த உங்களை வந்து ஒரு வழிப்படுத்தி கொண்டு இருக்கத்தக்க இந்த இடத்தினுடைய பொது சுகாதார பரிசோதகருக்கும் வாழ்த்துக்கள். ஏனென்றால் இந்த காலத்தில் முயற்சியாளர்கள் வருவினம், என்ன என்னட்டெல்லாம் வருவினம், சாப்பாடு கடை ஒன்று திறக்க போகிறோம் பிஹெச்ஐ என்ன மாதிரின்னு சொல்லி நாங்கள் சில ஐடியாக்களை சொல்லிக்க ஒரு கொஞ்ச நாளைக்கு எங்கும் பிறகு எல்லாம் தலைகளாக கிடக்கும். அதே மாதிரி இவே வந்து மாறி இவேட்டியே நிறைய ஐடியாக்கள் இருக்கும். இப்படி செய்யலாமா சார்ன்னு ஒன்று வருவினம். நாங்கள் ஒரு சின்ன இன்புட்டை கொடுத்தா சரி. எங்களை வேலையை பொறுத்த வரையில நாங்கள் வார டைமில் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்குரிய வழிகாட்டல்களை செய்துட்டு போவோம். தொடர்ச்சியாக இதுலேயே கதிரியை போட்டுட்டு இருக்கிறது தானே. எங்களோட மக்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது, என்ன பிஹெச்ஐ பார்க்குறது இல்லையோ. நாங்கள் வார எங்களோட இருக்கிற கணக்க வேலைகளில் இதுவும் உண்டு. இதை பார்த்துட்டு நல்லவர்களுக்கு கூட அவையே தானாகவே அந்த மனமாற்றம், அந்த பிஹேவியர் சேஞ்ச் வந்து அந்த ப்ராசஸை செய்து கொண்டிருப்பினோம். இந்த பெம்பலுக்கு கடை நடத்துகிறார்கள் வந்து அவே சும்மா கொஞ்ச நேரம் செய்வினோம், பிறகு விட்டுருவினோம். அந்த வகையில் தொடர்ந்து செய்கிற உங்களுக்கு இந்த நேரம் மீண்டும் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
புது புட புது புது ஐடியாக்களை சேர்த்து சேர்த்து இன்னும் வெற்றிகரமாக இந்த தொழிலை கொண்டு போங்கோ. வெளிநாட்டு முகத்தில் மட்டும்தான் இருக்கணும் இல்லை, இஞ்சையும் சாதிக்கலாம். இங்கே உள்ள ஆட்கள்கிட்ட வே வேலை வாய்ப்புகளை கொடுத்து இஞ்சையும் செய்து கொண்டிருக்கலாம் ரெண்டு ஆட்களுக்கு இந்த தம்பியும் ஒரு உதாரணம். நீங்கள் இதில் உங்களோட வீட்டுக்கு கிட்டவா தான் இருக்கிறீர்கள் என்று நான் அறிகிறேன்.
ஓம்.
அது உங்களுக்கு என்னென்ன வகையில் கம்ஃபர்டபுளாக இருக்குது இந்த பிஸ்னஸை ரன் பண்ணுறதுக்குன்னு சொல்லுங்க. ஏன்னா வீட்டை விட்டு எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டருக்கும் வானத்தால் பறந்து போயினும் அதையெல்லாம் இதை கேட்டுட்டு சில வேலை இஞ்சி ஏதாவது செய்ய ட்ரை பண்ணலாம்.
ஓ உண்மை உண்மை. ட்ரை பண்ணலாம்.
சொல்லுங்க, என்ன மாதிரி உங்களுக்கு இது கம்ஃபர்ட் சோனாக இருக்குது?
ஏன்னா வீட்டு காலையில் நான் வந்து மூன்று மூன்று இருபது அதான் என் டைம் எழும்புறது.
ம் மூன்று கிலோ கிளம்பிடுவியல்.
ஆமாம்.
ம் முகம் செந்தளிப்பாக இருக்கு, பார்க்க தெரியுது.
ஆனால் ரொம்ப
இல்லை கொஞ்சம் ஏதோ ஒரு ஐடியாக்கள் இருக்குது உள்ள, பார்க்க தெரியும்.
ஓ அதாவது நானும் நிறைய விஷயங்கள் புக்கெல்லாம் வாசிக்கிறேன்னா அதிக அதிகாலையில் வேலை குழம்பி இதன்றவங்க வந்து
வேலைக்கிழமை. ம் ம் ரஹ்மான் சார் கம்போஸ் பண்ணுறதே வேலைக்கு தான் அறிஞ்சிருக்கிறேன் நான் கூட அரங்கி.
உண்மை. அவன் வந்து எல்லாரும் எல்லா விஷயமும் அவன் கண்ட்ரோலில் இருக்குமா, அதாவது
ம் சரி, புலன்கள் வந்து ஃப்ரீயாக இருக்குது, உடனே யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
ஃப்ரீயாக இருக்கு. ஓமோ அந்த டைமில் புது புது விடயங்கள் மற்றது சிந்திக்கும் போது அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குமென்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ம் சரி, அப்போ வேலை குழம்பிடுவீங்க.
ஓமோ அது அதே நேரம் நான் ஒன்பதரை பத்து மணி பதினோரு மணி வரைக்கும் தான் நான் இது என் அவுட்லெட் அதில் ஸ்பெண்ட் பண்ணுறது.
எப்போ? இரவா பகலா? பகல் பகல்.
பகல் மார்னிங்.
ஆ, மூன்று மணி குழம்பி ஒன்பதரை பத்தரை.
ஓம் அதன் பின்னர் பத்தரை நான் ஓய்வு எடுப்பேன்.
அதுக்கப்புறம் என்ன செய்வீங்க? ம்
ரெஸ்ட் எடுத்து சாப்பிட்டு இதாண்டு ஒரு வீட்டை ஒரு three hours four hours spend பண்ணிவிட்டு evening two o'clock one o'clock one o'clock வந்து வந்து இவர்களை சாப்பிட அனுப்புகிற அந்த அலுவலோட பார்த்துட்டு கடையை பூ கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஈவினிங் பின்னேரம் வர பால் வலை கலெக்ட் பண்ணுறது அந்த அந்த செக்ஷனுக்கு வந்துடுவேன்.
திருப்ப ஆக்டிவ் ஆகிடுவீங்க. ம் ம் ம்
வந்து
தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தான் அந்த தம்பி பிறந்தது. இப்படி ஐடியாக்கள் வச்சுக்காரன்னு கேளுங்க, சொல்லுங்க. ரெண்டு மணிக்கு வந்து இதைய விட்டுட்டு
வந்து எல்லாம் கலெக்ட் பண்ணி பா பாலெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அஞ்சு மணிக்கு சரியாக நான் மூன்று பிரான்ச்சுக்கும் வந்து பால் கொண்டே கொடுத்து அங்கே
ம் வாகனம் வச்சுக்கிங்களா?
தற்சமயம் மோட்டார் ஒயிட்ஸெல்லாம் ரன் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
மோட்டார் வண்டி தான். ஆ ஆ ம் ஒரு வாகனம் ஒன்று எடுக்க வாழ்த்துக்கள். விரைவில் எடுக்கணும் நீங்கள் கட்டாயம் எடுப்பார், நீங்கள் பாருங்க.
நன்றி நன்றி.
ரெண்டாயிரத்த முயற்சி அவர் ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷத்தில் அதில் வர லாபத்தில் நீங்கள் எடுப்பீர்கள் கட்டாயம்.
ஓம் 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 ஓம்.
ம்
இவ்வாறு பார்த்து அதன் பின்னர் ஒவ்வொரு கடைக்கு முறையாக பால் கணக்குகள் வியாபார வியாபாரம்னு
ம் அது எத்தனை மணி பார்ப்பீங்க?
ஒரு ஒரு க ஒரு கடைக்குரிய வியாபார கணக்கு பார்ப்பதற்கு எனக்கு பதினைந்து நிமிடம் காணும்.
ம்
மூன்று இடத்துக்கும் சப்ளை பண்ணிவிட்டு கணக்கு பார்த்துட்டு எவ்வளோ இருப்பு எவ்வளோ இல்லை எவ்வளோ நாளைக்கு எவ்வளோ கொண்டு வரணும் அதில் பார்த்துட்டு அடுத்த நாள் மார்னிங் வந்து தேவையான சாமான்களை ஒவ்வொரு கடைகளுக்கும் டிஸ்பிளே பண்ணி டிஸ்பிளே பண்ணுறது தான் என்ன என்னுடைய வேலை.
சரி, அப்போ உங்களுக்கு அது கம்ஃபர்ட் சோனாக இருக்குது, பயங்கர ஈஸியாக இருக்குது வீட்டோட இருக்கிறது.
அத்துடன் வீட்டோட இருக்கிறதால எனக்கு ஈஸியாக இருக்குது. உண்மையிலேயே எல்லாருக்கும் வெளிநாட்டுக்கு போனால் வந்து நூறு வீதம் வெற்றி பெறுமண்டு இல்லை.
வெற்றி வரும். ம்
ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் வந்து இருபது லட்சம் ரூபா மாதம் உழைக்கிறான்னு சொன்ன உடனே இங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாரும் அங்கே அவன் இருபது லட்சம் ரூபா உழைக்கிறான்னு தாங்களும் உழைக்கிட்டு போகிறது.
ம்
அந்த எண்ணம் எல்லாருக்கும் வரக்கூடாது. ஏனென்றா எல்லாருக்கும் அந்த சந்தர்ப்பம் அமையாது, அப்படியான சந்தர்ப்பம் அமையாது.
எக்ஸாக்ட்லி, அவ்வளோதான்.
ஓ அடுத்தவனை பார்த்து செய்யாமல் நீங்களே விரதம் செய்யணும்.
எங்களுக்கு என்ன வருதோ அதை செய்யணும்.
உண்மையிலேயே
எனக்கு மியூசிக் தான் வருது, எனக்கு இப்படி கதைக்கு தான் வருது, எனக்கு இப்படி மெட்டாக்களை மோட்டிவேட் தாங்க வருதுன்னா அதைத்தான் நான் செய்யணும்.
அதைத்தான் செய்யணும்.
அதை விட்டு நான் போய் ஒரு சாப்பாடு கடையிலையோ இங்கேயோ வெளிநாட்டில் நின்று குடும்பத்தையும் விட்டுட்டு செய்யலாம். எனக்கு எது வருமோ அதை நான் பொலிஷ் பண்ணினேன்டா பெட்டராக இருக்கும்.
உண்மை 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 பெட்டராக இருக்கும் உண்மையிலேயே.
இது இது பார்வையாளருக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரே தம்பி என்றைக்கு நானும் சொல்லலாம். நான் யூடியூப் தொடங்குவோம்னு சொல்ல நிறைய ஆட்கள் இதாண்டு இல்லை. இப்போ ஆரம்பத்தில் இந்த மனைவியார் கூட அதை அக்செப்ட் பண்ணல, இது இது சரி வருமோ தெரியாது உங்களுக்குன்னு சொல்லி.
ஏற்றுக்கொள்ள
எனக்கு இதுதான் வருமண்டா அதைத்தானே நான் செய்யலாம்.
அதான் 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 செய்யும்.
உங்களுக்கு இதுதான் வருதுண்டா உங்களுக்கு பிடிச்சிருக்கு, படிக்க அந்த ஐடியா இருந்திருக்கு.
உண்மை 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 உண்மை
உண்மையாக அந்த சின்ன வயதிலேயே அந்த ஐடியா இருக்குமாம். என்ன சின்ன வயதிலேயே இருக்குமாம்.
இருக்கும். ஓம் ஓம் ஓம்
எங்களோட ஒரு அண்ணா இருந்தவன், அவனை கேட்டா என்ன நீங்கள் செய்வியல் என்று கேட்டால் பேர் சொல்கிற அளவு இல்லை. நான் வியாபாரம் செய்ய போகிறேன் ரெண்டு பேரும் வியாபாரம் பண்ணாமல் வியாபாரம் செய்ய போகிறேன்னு சின்ன வயதில் சொன்னார். அவர் இப்போ வியாபாரம் தான். நான் வந்து சின்ன வயதில் என்ன செய்வேன் என்றாலும் எங்கட மச்சலாக்கள் சொல்லுவாளவே இந்த பாக்ஸ் மாதிரி எல்லாம் கட்டிட்டுது, அதில் அருண் ஐசக்குள் ஒன்று எழுதிட்டு அப்போ அதான் இது சும்மா எல்லாம் அடிப்பேன் நான் சின்ன வயசில் அடிச்சு அடிச்சு ட்ரம்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணுறேன்.
ஆ ஓகே,
அப்போ அந்த ஐடியா எனக்கு இருந்திருக்கு. இப்போ நான் மியூசிக்கில் சம்மந்தமாக வந்திருக்கிறேன். ஆனால் டூ லேட், இருபத்தி நாலு வயதுக்கு பிறகு அது உறங்குநிலையிலேருந்து ஆக்டிவ் ஆயிருக்கு.
நல்ல விஷயம். உண்மை உண்மை.
எங்களுக்கு எது வருமோ அது சின்னலே வந்துடும், அதைத்தான் செய்ய வேணும்.
வெறுமோ அதை சே செயற்படுத்தும் போது அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு நடத்தலாம் உண்மையிலே.
அந்த அது உங்கள்ட்ட அந்த கான்ஃபிடென்ட் இருக்குது. இப்படியான ஆட்களோட கதை கேட்க நிறைய பேரோட கதைக்கிறோம் இப்போ கொஞ்ச நாளாக. எங்கள்கிட்ட வயதெல்லாம் வேறுபாடு இல்லை, எங்களுக்கு சாச்சாகுது, உங்களுக்கு பார்வையாளர்களுக்கும் நிச்சயமாக சாச்சாகும் தம்பின்ற இதுகள்.
உண்மை உண்மை.
பொன்னா பால் உற்பத்திகள் சம்பந்தமாக ஒரு சிறிய நேர்காணலை கொண்டு வந்து இவற்ற முயற்சியை இளம் முயற்சியாளர்களுக்கு கொண்டு வரணும். தனியாக வெளிநாட்டுக்கு போனால் தான் நல்லா இருக்கலாம் இல்லை, இங்கேயும் சாதிக்கலாம்ன்றதுக்கு உதாரணம் வந்து இந்த தம்பி தான். எனவே அவருடைய இந்த தொழில் வெற்றி பெற்று அடுத்த கட்டத்துக்கு ஒரு பெரிய கட்டடத்தில் நான் இதை பார்க்க வேணும் என்று ஆசைப்படுறேன். அதுக்கு மேபி ஒரு ப்ரோசஸ், ஸ்லோவான ப்ரோசஸ், அஞ்சு வருஷம் ஆகலாம். ஆனால் அது நிச்சயமாக நடக்கும். உங்களோட எண்ணம் வந்து நல்லா இருக்குது, ஸோ நடக்கும்.
நன்றி,
ஆண்டவனை வழி நடத்துவார் என கூறி இந்த நேர்காணலை வழங்கியமைக்காக உங்களுக்கு நன்றியை கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இங்கே பால் கொண்டு வர ஒரு ஐயாட்ட இந்த தம்பி இந்த கடையை பற்றி கேட்போம். இந்த தம்பி இந்த கடையை பற்றி சொல்லுங்க, எப்படி நடத்துகிறார்?
ஆ நல்ல மாதிரி வியாபாரம் போய் கொண்டிருக்கு ஆளுக்கு.
ஆ
முதல்ல ஒரு கடை அப்படி தான் துவங்கினேன் செய்தவர்.
ஓ
இப்போ ரெண்டு மூணு கிளையை அப்படியே செய்து கொண்டு இருக்கிறார்.
சரி இருக்கிறார்.
மற்ற அந்த தரமெல்லாம் நல்ல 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 தரம்.
ம் தரம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
மற்ற அதில் சர்பத் அடிக்கிறார்.
ம்
மற்ற இந்த என்னென்னு சொல்கிற பன்னீர்
ம் எங்கட மக்கள்கிட்ட பார்வையில் சொன்னால் அப்படி குணநடையிலெல்லாம் நல்ல
குண குணநட நூற்றுக்கு நூறு வீதம்.
பார்க்கவே தெரியுது.
ஆ
அது அதுதான் அதுதான் ஒரு சக்ஸஸுக்கு கொண்டு போகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது பிழைச்சதோ எல்லாம் தலைகீழாயிடும்.
பிழைச்சாது அதான் மறைஞ்சாது.
ஏதாவது கிளிக்கோடு மறைச்ச வேண்டாம். ஓகே.
மற்ற ஆள் நல்ல பண்பு, கதைக்கிற பேசுகிற எல்லாம் நல்ல இது.
ம் ம்
அப்போ ஆட்கள் வந்து போவினம், பிரச்சனை இல்லை.
நன்றி உங்களோட கருத்துக்கு.
சரி சரி.